Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பரோட்டா ஸ்டாலில் எப்படி கொத்து பரோட்டா போட போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக அவங்க அந்த கல்லில் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் அரிஞ்சு அதில் சேர்க்குறாங்க பாருங்கள். அதில் போட்டு வதக்குறாங்க. அந்த கல்லுலேயே சுடுகல்லுலேயே போட்டு வதக்கு வதக்குறாங்க. அது அந்த சூடுலையே வெந்து வரும் பாருங்கள். இப்போது அதில் போடுறதுக்காக மூணு பரோட்டாவை எடுத்து பிச்சு வைக்கிறாங்க. அந்த பிச்சு போட்டு தான் பரோட்டாவை அதில் சேர்க்க போகிறாங்க. இந்த பிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இது மாதிரி இது பரோட்டா சுடுற கல் தான். இது மாதிரி இந்த நம்ம போட்டிருக்கிற வெங்காயம், தக்காளி இதை நல்லா கொஞ்சம் வதங்கி வர்றப்ப பிச்சு போட்டிருக்கிற பரோட்டாவை அதில் சேர்த்துற போகிறாங்க. நல்லா கிளறி விட்டு தான் அதை வேக வைக்கிறாங்க. நல்லா சூடு வருது, பார்த்தாலே நமக்கு தெரியுது. இப்போ அந்த பரோட்டாவையும் அதில் சேர்த்தாச்சு. பரோட்டா கூட அவங்க ரெண்டு முட்டையும் முட்டை கூடயே மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதில் அவங்க போட்டது என்னென்னா மிளகுத்தூள், நல்ல மிளகு தூள், அப்புறமா சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ தான் சேர்த்தாங்க. அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா அடி அடின்னு அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடயே சேர்த்து கலர்றாங்க. பார்த்திங்களா? இது மாதிரி நல்லா கிளறி அந்த முட்டை மிக்ஸும் மசாலையும் சேர்ந்து பரோட்டாலையே மிக்ஸ் ஆகிறது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா கூடவே மல்லி இலை கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்தாச்சு. இப்போ கொத்த போகிறாங்க. கொத்துறதுக்கு ரெண்டு கத்தியுமே ரெண்டு கொத்துற பிளேட்டையுமே கையில் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டையும் அவங்க ஸ்டைலில் கொத்துறாங்க. நம்ம கொத்தணுன்னா இந்த ஸ்பீடுக்கு இது மாதிரி வராது. ஆனாலும் நம்மக்கிட்டேயும் பெரிய கல் இருந்துச்சுன்னா கொத்த ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நல்லா கொத்தி எடுக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் மசாலா நம்ம இது இருக்கு இல்லையா, கிரேவி இருக்கு இல்லையா, சிக்கன் கிரேவி, அதையும் அந்த முட்டை கலக்கிறதுல சேர்த்துட்டாங்க. அதையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ சேர்ந்த மிக்ஸ் தான் இந்த பரோட்டாவில் சேர்ந்துருக்கு. நல்லா கொத்தி சின்னதாக எடுக்கிறப்ப அந்த சால்னாக்கு டேஸ்ட்டும் முட்டைக்கு டேஸ்ட்டும் எல்லாம் சேர்ந்து கொத்து பரோட்டாலாம் கிடச்சிரும் பாருங்கள். சூப்பராக கொத்திட்டாங்க. நம்ம என்ன தான் கொத்துனாலும் கடையில் வாங்க டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. பிள்ளைகளுக்கு அது பிடிக்கும். அப்பப்போ எங்கள் வீட்லேயும் வாங்கி கேட்டால் பிள்ளைகள் சின்னதாக இருக்கிற நேரம் நிறைய வாங்கி கொடுப்பாங்க. கொத்து பரோட்டானா எல்லாருக்குமே பிடிக்கும் கடையில் உள்ள டேஸ்ட்டு. இது மாதிரி ஆனால் நம்மளுமே வீட்டில் செய்து பார்க்கலாம். கல் மட்டும் கொஞ்சம் பெரிய கல் வேணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.